4 நாட்களுக்கு முன் கிண்டியிலிருந்து ஊட்டிக்கு போன ஒருவர், 4 நாட்களுக்கு முன் கிண்டியில் இருந்து ஊட்டிக்கு போன ஒருவர் அங்கே எதையுமே கிண்ட முடியாமல் வந்து சேர்ந்திருக்கிறார் புழுக்கத்தோடு. நீங்களோ கிண்டியில் இருந்தபடியே ஊட்டி ஊட்டி வளர்க்கிறீர்கள் உற்சாகத்தை. காசு கொடுத்து கூப்பிட்டாலும் கவிஞர்களுக்கெல்லாம் அடிக்கடி வராத நான் மாண்புமிகு மாசு அழைத்தால் மட்டும் மறுப்பதே இல்லை. ஏன் தெரியுமா? எதிரியே ஆனாலும் இன்னொருவர் மீது தூசுபட்டாலும் துடித்து விடும் இதயம் அவருடையது. இன்பக்கேணியே அரசியல் என்று இருப்பவர்கள் மத்தியில் நெஞ்சுக்கிணிய மாசு மட்டும் அன்பு கேணியாக அனைவரையும் அரவணைத்து ஓடுகிறார். அவர் கையிலே ஜோதியை சுமந்து கொண்டு ஓடத் தொடங்கினால் ஆரிய இருட்டுக்கெல்லாம் அடிவயிறு கலங்கிவிடும். காரியத்தில் அவர் எப்போதும் கருத்தோடு இருப்பதால் தான், சூரிய வெளிச்சமே அவரை சுவீகரித்திருக்கிறது. மேயராகவும் லாயராகவும் மேன்மையோடு செயலாற்றிய அவர் இன்று வரை மனித நேயராக இருக்கிறாரே, அதுதான் நேர்த்தி. பதவிக்கு எத்தனையோ பேர் இருந்தாலும் உதவிக்கு தேவை இவர் ஒருவர் என்பதால் தான் தளபதியின் தலைமை இவரை தத்தெடுத்திருக்கிறது. இவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பக்கத்தில் இருக்கிற படை வீரன். ஆறுபடை வீட்டில் அமர்ந்திருக்கிற அந்த சுப்பிரமணி வேலை வைத்திருக்கிறான் கையில். ஆறுபடை வீட்டில் அமர்ந்திருக்கிற அந்த சுப்பிரமணி வேலை வைத்திருக்கிறான் கையில். இந்த சுப்பிரமணியோ நாள் முழுதும் செய்து கொண்டிருக்கிறார் வேலை. நாவேந்தும் நல்ல தமிழை நமக்களித்த பாவேந்தனுக்கு பாட்டு விழா. நாவேந்தும் நல்ல தமிழை நமக்களித்த பாவேந்தனுக்கு பாட்டு விழா. பாட்டு விழாவையே நாட்டு விழாவாக்கிய முதல்வரே, உங்களுக்கு என் வீட்டு வணக்கம். ஒன்றிய பிசாசுகளை அண்ட விடாத உங்கள் தைரியம் 26இலும் தொடர்ந்தால்தான் இந்திய ஜனநாயகம் உயிர் பிழைக்கும். நீதியின் கைகளால் நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு அறையும், நீதியின் கைகளால் நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு அறையும் மாநில சுயாட்சியின் தோளிலே மாலையாக மாறுகிறது. ஆமா முதல்வரே, வாழ பொறுக்காத ஆளுநரின் வாளை மட்டுமா நீங்கள் நறுக்கினீர்கள்? ஆமா முதல்வரே, வாழ பொறுக்காத ஆளுநரின் வாளை மட்டுமா நீங்கள் நறுக்கினீர்கள்? அவர் உள்ளே மறைத்து வைத்திருந்த பூ நூலையும் அல்லவா நொறுக்கிவிட்டீர்கள்? ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிய அந்த அவர் தற்போது ஓடாத வண்டியாக உட்கார்ந்திருக்கிறார் ராஜபவனத்தில்.
காஷ்மீரத்தில் 26 பேர் இறந்து போன கதறலில் நாம் இருக்கையில் எதற்கையா மாநாடு? காஷ்மீரத்தில் 26 பேர் இறந்து போன துக்கத்தில் நாம் இருக்கையில் ஊட்டியில் எதற்கையா மாநாடு? ஒரு மக்கு பண்டித வேடம் போடலாம், படித்தவன் போல் நாடகம் போடலாமா? மூச்சே இல்லாதவன் சொல்லுங்கள், மூச்சே இல்லாதவன் முத்து குளிக்க நினைக்கலாமா? பேச்சே அத்து போனவன் பில்கணியம் படிக்கலாமா? திட்டத்தால் மக்களையும் சட்டத்தால் சிக்கலையும் சரியாக புரிந்து கொண்ட ஒரே முதல்வர் நீங்கள் என்பதால் தான் அகில இந்தியாவே உங்களை அண்ணாந்து பார்க்கிறது. ஜெயித்தால் போதும் என்று கூட்டணி வைக்காமல் உங்கள் கூட்டணியே ஜெயிக்கும் என்று போட்டிருக்கிறீர்கள் புதுப்பாதை. மேலே பாம்பு கீழே நரி என்று சட்டமன்றத்தில் மேலே பாம்பு கீழே நரி, ஆனாலும் அச்சமில்லாமல் கால ஓட்டத்தை கணிக்க தெரிந்த உங்களுக்கு இப்போதெல்லாம் கலைஞரைப் போல கவிதையும் வருகிறது. நீங்கள் அப்பாவிடமிருந்து எப்படியாவது மாம்பழத்தை பறித்துவிட துடிக்கும் மகன் அல்ல. நீங்கள் எப்படியாவது அப்பாவிடமிருந்து மாம்பழத்தை பறிக்க துடிக்கும் மகன் அல்ல. அப்பாவியான பிள்ளைகளுக்கு அப்பா ஆகிவிட்ட தாயகம், அப்பாவியான பிள்ளைகளுக்கு அப்பா ஆகிவிட்ட தாயகம். பகுத்தறிவை கற்பித்த பாவேந்தர் மட்டும் இப்போது இருந்திருந்தால் எதிர்பாராத முத்தங்களை எல்லாம் உங்களுக்கே கொடுத்திருப்பார், எண்ணிக்கை இல்லாமல். அவரோ கொலைவாளை எடுக்க சொன்னார், நீங்களோ கொள்கை வாள் எடுத்து சனாதன கழுத்தை எல்லாம் சமாதிக்கு அனுப்புகிறீர்கள். கெட்ட போரிடும் உலகினை வேரோடு சாய்க்கச் சொன்னார் சுப்புரத்தினம், நீங்களோ முட்டை வரும் மூடப்பகையை மூட்டை கட்டி அனுப்புகிறீர்கள் மூளைக்கு. சமரசமில்லாமல் நீங்கள் புரியும் சமரில் அண்ணாவும் பெரியாரும் அவதரித்து எழுகிறார்கள். சமரசமில்லாமல் நீங்கள் புரியும் ஒவ்வொரு சமரிலும் அண்ணாவும் பெரியாரும் அவதரித்து எழுகிறார்கள். நற்குறியாக நீங்கள் நடந்து வருவதை பார்க்கும் போதெல்லாம் தற்குறி தலைவர்கள் சில பேர் தரைமட்டமாகிறார்கள். தமிழ் குலத்தில் ஒருபோதும் தாமரை பூக்காது. தமிழ் குலத்தில் ஒருபோதும் தாமரை பூக்காது. தலைவராகவும் முதல்வராகவும் நீங்கள் இருக்கும் வரை தமிழ்நாடு தோற்காது. புரட்சி கவிஞரின் சொற்கள் ஒவ்வொன்றும் சூளாயுதம். அன்னை தமிழுக்கு கேடு வரும் போதெல்லாம் அவன் எழுதிய நெருப்பு பாடல்கள் ஓம குண்டலங்களுக்கே உழ வைத்திருக்கின்றன. பஜனை கோஷ்டிகளின் பந்தியிலே நலிந்த செந்தமிழை எந்திரித்து வாவென்று எச்சரித்தான் வெகுண்டெழுந்து. அன்றைய புலவர்கள் ஆபாசமே கவிதை என்று, அன்றைய புலவர்கள் ஆபாசமே கவிதை என்று ஆர்ப்பரித்த நேரத்தில் பாரதிதாசன் ஒருவர்தான் நீலவானையே ஆடையாக்கி நிலவுக்கு சூட்டினான். அவன் எழுதிய பாண்டியன் பரிசும் அழகின் சிரிப்பும் போண்டியாய் நின்றிருந்த தமிழனுக்கு புதையலாய் கிடைத்தன.
புயல் பத்திரிகையில் அவன் எழுதிய தலையங்கம் ஒவ்வொன்றும் கொக்கரித்த ஆதிக்கத்தின் தலையிலே குட்டு வைத்தன. பொய்யும் புரட்டுமே பொய்யும் புரட்டுமே பாட்டென்று பழகிய காலத்தில் வையமதிர அவன் வடித்த மெய்கள் வரலாற்றின் திருப்புமுனை. ராச லீலைகளை, ராச லீலைகளை உங்கள் கைகளை தட்டுவதற்கு தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ராச லீலைகளை ரசித்திருந்த ஒரு கூட்டம் அவன் வருகைக்கு பின்னேதான் திராவிட அழகுகளை திரும்பி பார்த்தன. பாரதிக்கும் பாவேந்தனுக்கும் என்ன வித்தியாசம்? வேதங்களுக்கு விளக்கம் சொன்னான் பாரதி, வேதங்களையே விளக்கச் சொன்னான் பாவேந்தர். சாதியே இல்லை என்றான் பாரதி, அந்த சனியனே சாவென்றான் பாவேந்தன். வெள்ளையனே வெளியேறு என்றான் பாரதி, வெள்ளையனே வெளியேறு என்றான் பாரதி, கருப்பனே கைப்பற்று என்றான் பாவேந்தன். சக்தியின் கூத்திலே சமைந்திருந்தான் பாரதி, சத்தியத்தை கூத்தாட சபை கலைத்தான் பாவேந்தன். பாரதி என்றால் முறுக்கிய மீசை, பாரதி என்றால் முறுக்கிய மீசை, பாவேந்தன் என்றால் தமிழ் பண்பாட்டின் ஓசை. இந்தியா தலையெடுக்க வேண்டும் என்றான் பாரதி, இந்தியா தலையெடுக்க வேண்டும் என்றான் பாரதி, இந்தி தலையெடுக்கவே கூடாது என்றான் பாவேந்தன். வித்தியாசம் எத்தனை இருந்தாலும், வித்தியாசம் எத்தனை இருந்தாலும் அவர்கள் இருவரும் இரட்டை குழல் துப்பாக்கிகள். அடுப்பூதி அடுப்பூதி அணைந்திருந்த பெண்குலத்தை ஊழி பெரு நெருப்பாய் உருவாக்கிய உத்தமர்கள். வர்க்க பேதத்தையும் வர்ணாசிரமத்தையும் வாயிலே குத்திய பாவேந்தர், வர்க்க பேதத்தையும் வர்ணாசிரமத்தையும் வாயிலே குத்திய பாவேந்தர் பஞ்சாங்கம் பார்த்தவர் அல்ல, பஞ்சமர்களை பார்த்தவர். அவர் கூரையை பீத்து கொட்டப்போகும் கடவுளை பாடவில்லை, ஒவ்வொரு ஏழைக்கும் கூரையையாவது கொடு என்றுதான் கடவுளுக்கே கண்டிஷன் போட்டார். படி படி என்று பாட்டிலே புத்தி சொன்ன அவர், படி படி என்று பாட்டிலே புத்தி சொன்ன அவர் அடி அடி என்று அடித்திருக்கிறார் போர் முரசை. இன்னும் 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 அவர் எழுதி வைத்த எல்லாவற்றையும் நீட்டி முழக்கினால் நெடுநேரமாகிவிடும். உண்மையில் நீட்டை ஒழிப்பதே தமிழகத்திற்கு நிம்மதி என்பதால் நீட்டி வளர்க்காமல் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.